மீனை போட்டு வைக்கிறேன், போதும். அப்போ அஞ்சு பேர் இருக்குது, பார்த்துங்க.
சரி, சரி. தேங்காய், தேங்காய், தேங்காய் உடைச்சு.
தண்ணி
அது அளவாக நிறைய அடி. சும்மா ஒரு அளவாக. இதை வச்சு தேங்காய்
தண்ணி போதுங்களா?
போதும், அதில் தேங்காய்
அப்போ தேங்காய் உடைக்கலாமா?
உடை, உடை.
அப்பா, அம்மா போத.
போடுப்பா. தம்பிக்கு கொடுங்கல்ல.
போற, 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 வாங்க, போற, வாங்க, போற வாங்க.
ரெண்டு கையில போடு.
இல்லை, இல்லை, வாங்க, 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 வாங்க. ஆ, போடு. ஆ, போட்டுருவாரு. சரி. ஆ, சரி.
அதையும் போட்டுருணும்.
ஆ, போடு.
என்ன இருக்கு?
ரெண்டு கையில வாங்கி கொடுப்பா, கையில வாங்கி போடுப்பா. போடு, உள்ள போடு. போடு, உள்ள போடு.
அப்படி போடு, அப்படி போடு.
போட்டுரு.
போடு, ரெண்டு கையிலும் போடு. போட்டு சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
சாமி, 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 சாமி.
சாமி.
வா, வா.
சரி, வா.
சரி, அந்த தண்ணியில் ஊற்றி விடு.
போகல. ஊத்தாமா?
ஆ, இன்னும் யாராச்சும் போடுறாங்களா? அவ்வளோதான்.
இங்கே அவ்வளோதான்.
அந்த செம்புலயே மோது.
தம்பி.
தேங்காய் மேலே, மேலே வை. கொஞ்சம் ஆராதனை காட்டு. இதெல்லாம் போட்டு அப்புறம் ஓட்டு விடுறா. ஆமாம், இதையெல்லாம் போட்டு.
ம்.
சாமான்.
ஆமாம், வடக்கு வாசல்.
அனைவருக்கும் வணக்கம். கோயில் திருப்பணியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. 48 சிவலிங்கம் அமைக்கிறதுக்கு பீடம் கட்டுவதற்காக. அதனால் எம்சண்டு மணல் தேவைப்படுது, சிமெண்ட் தேவைப்படுது. அதனால் உங்களால் முடிஞ்ச நன்கொடைகள் வழங்குங்க. பொருள் வாங்க முடிஞ்சாலும் வழங்குங்க. வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே சொன்னது போல் நேற்று வந்து 6/3/2025 பூஜை போட்டு இன்று வந்து முதல் நாள் கோயில் பணியானது 48 லிங்கம் அமைக்கிறதுக்கு பீடம் அமைக்கிற கோயில் பணியானது சேஜி இயந்திரம் மூலிமா வானம் எடுத்தாச்சு. இதில் வந்து இதில் 61 அடி நீளம் கோயிலுக்கு இடது பக்கம். இந்த ரூமெல்லாம் எடுக்கப்பட்டுரும். வலதுபுறம் 61 அடி நீளம். இந்த அதுக்கு எம்சாண்ட் ஓட்டியிருக்கு. உடகல் ஒரு 10 யூனிட் ஓட்டு இருக்குது. இன்னும் வந்து எம்சாண்டு மணல் சார் சிமெண்ட் எல்லாம் தேவைப்படும். பார்ப்போம் அடுத்து நாளைக்கு என்ன நடக்குன்னு பார்ப்போம். நாளைக்கு அப்பப்போ பதிவிடுறேன். அன்று திருப்பணிகளை நாளைக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க கொத்தனார்கள். பார்க்கலாம். வணக்கம்.
ரெண்டு மணி போடணும். நான் போடுறேன், அந்த கலவையாக போடு. தூக்கு எழுதாரி தூக்கு எழுந்தாச்சு. தூக்கு வாரி திரட்டி விடுறிய. தூக்கி எறினா நல்லா பண்ணாங்க.
அனைவருக்கும் வணக்கம். 48 லிங்கம் அமைப்பதற்கான பீடம் அமைக்கும் பணிக்கான வேலை நடைபெற்றுருக்குது. அதில் விருப்பம் உள்ளவங்க ஏதாவது நன்கொடை வழங்க முடிஞ்சால் ஜிபே நம்பருக்கு அனுப்புங்க. வணக்கம்.
மெயின் கட்டு போடு.
ஊக்குங்க.
தூக்கு என்ன கேட்குற? நீ இல்லை வராத. பேசாம போய்க்க, நான் கூட ஜம்ப் பண்ணுறேன்.
ஏண்டா ஊக்கு கடை இருந்தா கடையிலயும் கடையில நூக்கு இருக்கு, கொடுக்க வேண்டியதாண்டா நீங்க.
வணக்கம். இன்று இந்த 48 சிவலிங்கம் அமைக்கிறதுக்கான நடைபெற்ற கட்டடப்பணியில் முதல் நன்கொடையாக பாண்டியன் அப்படிங்கிறவர் 500 ரூபா அனுப்பியிருக்காரு. அவருக்கு சிவனுடைய அருள் கிடைக்கட்டும். அதே மாதிரி வீடியோ பார்க்குற உங்களால் முடிஞ்சு எவ்வளோ முடியுமோ அவ்வளவு ஜிபே பண்ணுங்கள். முடியாதவங்க ஃபோன் பண்ணி பொருள் ஏதாவது வாங்கி கொடுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பணி வந்து நடக்கிறது அபூர்வம் தான். ஓம் நமச்சிவாய. வணக்கம். வணக்கம். இந்த 48 சிவலிங்கம் அமைக்கிறதுக்கு பீடம் அமைக்கிற பணியில் வந்து இன்று வந்து உடகல் போட்டு எம்சாண்டு போட்டு கலக்கி விட்டுருக்குது. இன்று வந்து முதல் நன்கொடையாக வந்து பாண்டியன் அப்படிங்கிறவர் அனுப்பியிருக்காரு. அவருக்கு வந்து சிவனுடைய அருள் கிடைக்கட்டும். மீண்டும் நீங்கள் வீடியோ பார்க்குற எல்லோரும் ஜஸ்ட்டு 1 ரூபா 10 ரூபா உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை அனுப்புறது ஏதோ ஒரு வகையில் சிவனுக்கு உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஏன்னா இந்த மாதிரி 48 லிங்கம் அமையிறது வந்து ஒரு அபூர்வம் தான். வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். 48 சிவலிங்கம் அமைப்பதற்கான கட்டுமான பணி நடந்துக்கிட்டு இருக்குது. பார்த்துருப்பீங்க, பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஏதாவது நன்கொடைகள் வழங்க விருப்பம் உள்ளவங்க கூகுள் பே நம்பரில் வழங்குங்க. ஏதாவது சந்தேகம்னா ஃபோன் பண்ணுங்கள். பொருளாக வழங்குறவங்களும் ஃபோன் பண்ணுங்கள். வணக்கம்.
ஏற்ற விரைகிறதே பக்தி நவநீதம் பரமாவும் மலையினிலே பல கோடி சுடர் ஏற்ற விரைகிறதே பாமர அன்பு.
அவங்க தட்டு கொடுக்கறக்குள்ள எங்க தட்டை கொடுத்தா நாங்க ஓட்டுருங்க.
அனைவருக்கும் வணக்கம். 48 சிவலிங்கம் அமைப்பதற்கான பீடாமுக்கும் பணி வந்து 2 நாளாக வேலை செய்யப்பட்டது. இப்போதைக்கு வந்து எம்சாண்டு ஒரு 4 யூனிட்டு, உடகல் ஒரு 5 யூனிட்டு தேவைப்படுது. சிமெண்ட்டு ஒரு 10 மூட்டை தேவைப்படுது. விருப்பமுள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நமச்சிவாயா. வாங்கி கொடுங்க. வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். 48 சிவலிங்கம் அமைப்பதற்கு பீடம் அமைக்கும் பணியானது 2 நாளாக நடந்தது. இப்போ வந்து எம் சாண்டு ஒரு 4 யூனிட்டு, உடகல் ஒரு 5 யூனிட் தேவைப்படுது, சிமெண்ட் ஒரு 10 மூட்டை தேவைப்படுது. இப்போ அதனால் இப்போ வேலை செய்யலை, மெட்டீரியல் இல்லாதனால வேலை செய்யலை. அதனால் வாங்கி கொடுக்க விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்கொடை வழங்கினாலும் இந்த ஜிபேயில் அனுப்புங்க. ஓ நமச்சிவாய. வணக்கம்.
தம்பி தண்ணியில் ஒன்று தண்ணி வர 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 வந்து
ஓம் நமச்சிவாய.
நைட்டு நீ ஒதுக்கி வந்து விட்டுட்டவன் பயங்கரமாக இருக்கியா. நான் நைட் ஒன்றும் பேச மாட்டேன்.
48 சிவலிங்கம் அமைக்கிறதுக்காக பீடம் அமைக்கும் பணியாக தொடங்குறதுக்கு வலது பக்கம் சேஜி. 48 சிவலிங்கம் அமைக்கிறதுக்காக பீடம் அமைக்கும் பணியாக தொடங்குறதுக்கு வலது பக்கம் சேஜிபியில் வானம் எடுக்கிற பணி நடைபெற்று வருது. நீங்கள் அதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இங்கே 48 சிவலிங்கம் அமைக்க இல்லாதனால விருப்பம் உள்ளவங்க சிவலிங்கம் வந்து பிரதிஷ்டை செய்யலாம். அதே போல் சிமெண்ட்டு, மண் போன்ற பொருள் தேவைப்படுறதுனால விருப்பம் உள்ளவங்க நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி நன்கொடையாக வழங்கினாலும் இந்த கூகுள் பே நம்பரில் வழங்குங்க. நம்பர் வந்து 99 43 47 29 39. ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சிவன் கோயிலில் 48 சிவலிங்கம் அமைக்கிறதுக்கான கொண்டு வராரு, கொண்டு போகிறாரு.
தெரியுதா வீடியோவில்?
ஆ.
ம் சரி. ம் நல்லா எடுப்பா. இருப்பா, அப்படி பிடிப்பா.
ஆ.
ம் போதும்.
விடு.